வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அலி சப்ரி வெளியிட்டுள்ள தகவல். கிளப் வசந்த கொலை விவகாரம், அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். மொட்டு கட்சியின் வேட்பாளர் குறித்து உதயங்க வீரதுங்க வெளியிட்ட தகவல். ரணில் மஹிந்த பசில் இரகசிய சந்திப்பு, அரசியல் மட்டத்தில் பரபரப்பு. வடக்கு அரசியல்வாதிகள் மீது தனக்கு நல்ல மதிப்பில்லை, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. வெளிநாடொன்றில் தரையிறங்கும் போது தீப்பிடித்த விமானம், உயிர் தப்பிய பயணிகள். உக்ரைனுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் இராணுவ உதவி அறிவித்துள்ள கனடா. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஐந்தாம் அல்லது பன்னிரெண்டாம் திகதிகளில் நடைபெற சாத்தியமுள்ளதென வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எவ்வித காரணங்களும் கிடையாது. மக்களின் ஆணை தேர்தல்களின் போது பயன்படுத்தப்பட வேண்டும். இலங்கையின் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டை தவிர நாட்டை ஆட்சி செய்தல் குறித்தான தேர்தல்கள் உரிய காலங்களில் நடாத்தப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள், அதனை குறைக்கவோ அதிகரிக்கவோ முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துருகிரிய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த கிளப் வசந்த என்ற வசந்த சுரேந்திர பெரேராவுடன் தொடர்புடைய அமைச்சர்கள் தொடர்பிலும் போலீசாரினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து போலீஸ் அதிகாரிகளை கொண்ட விசேட குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளப் வசந்தவுடன் தொடர்புடைய பல அரசியல் பிரமுகர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்த நாட்களில் கிளப் வசந்தவின் புகைப்படங்களை பயன்படுத்தி சில அமைச்சர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் போலியான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருவதாகவும் இது குறித்து விரிவான விசாரணை நடத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை அத்துருகிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேஷ் வசந்த பெரேரா நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் தனது நண்பர்கள் என்று தெரிவித்திருந்ததாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துருகிரிய பிரதேசத்தில் எட்டாம் திகதி நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்திருந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் வேட்பாளராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார் என ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சி நிச்சயமாக வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே உறுதியளிக்கப்பட்டது போன்று ரணில் விக்ரமசிங்கவிற்கு இரண்டு ஆண்டுகள் ஆதரவளிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ரணிலின் அரசியல் பயணம் தனியான பாதையிலும் மொட்டு கட்சியின் அரசியல் பயணம் தனியான பாதையிலும் நகரும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் மொட்டு கட்சியின் சின்னம் நிச்சயமாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கூட்டணி அமைத்துக் கொண்டாலும் சின்னத்தில் மாற்றமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்சர்களுக்கும் இடையில் கடந்த பத்தாம் திகதி காலை அவசர ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் சாகல ரட்நாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே பங்கேற்றுள்ளதுடன் பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் நேற்றைய தினம் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட வேளையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான காலவரையை தீர்மானிப்பது தொடர்பான விவாதமே பிரதானமாக அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுன கட்சியும் இணைந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது குறித்து மிகவும் ரகசியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கலந்துரையாடலில் முக்கிய கட்சிகளின் சார்பில் உயர்மட்ட தலைவர்கள் மட்டுமே கலந்து கொண்டுள்ளமை குறித்து அதிகம் பேசப்படுகின்றது. இது ஒரு ரகசிய சந்திப்பு என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற விவாதம் எழுந்துள்ள நிலையில் அரசியல் மட்டத்தில் பரபரப்பு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு அரசியல்வாதிகள் மீது தனக்கு நல்ல மதிப்பொன்று இல்லை என சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே தெரிவித்துள்ளார். மேற்படி நேர்காணலில் சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்து இருக்கின்ற பிரச்சினைகள் அரசியல் தலைமைகளுக்கு தெரிந்தும் ஏன் அதை ஒருவரும் வெளிக்கொண்டு வரவில்லை என ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு வைத்தியர் அர்ச்சுன பதிலளிக்கையில், குறித்த விவகாரம் தொடர்பாக பேசினால் மக்களுடைய ஆதரவு கிடைக்குமோ என்ற பயம் சிலருக்கு, அத்தோடு எங்களுடைய அரசியல் சூழ்நிலைகளுக்குள்ளே பல பிளவுகள் காணப்படுகின்றது. இந்த நிலையில் மக்கள் பிரச்சினையை ஒருவரிடம் தனித்து கூறுவதில் யாருக்கும் நம்பிக்கை இல்லை என அவர் பதிலளித்துள்ளார். பாகிஸ்தானில் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று தரையிறக்கத்தின் போது தீப்பிடித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த விமானமானது பாகிஸ்தானின் பெஷாவர் விமான நிலையத்தில் நேற்று தரையிறங்கும் போது தீப்பிடித்துள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருகையில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு பயணிகளுடன் ரியாத்தில் இருந்து பெஷாவர் வந்தடைந்த குறித்த விமானத்தில் தரையிறங்கும் கருவியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதோடு கருவியினுள்ளே தீப்பிடித்ததால் டயரில் இருந்து புகை கிளம்பியுள்ளது. இதற்கிடையில் இதை கவனித்த ஊழியர்கள் விமானிக்கு தகவல் கொடுத்தனர். இதன்போது உடனடியாக விமானம் ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டு அவசர கதவு வழியாக பயணிகள் கீழே இறக்கிவிடப்பட்டுள்ளனர். விமானத்தில் இருந்த இருநூற்றி எழுபத்தி ஆறு பயணிகளும் இருபத்தொரு பணியாளர்களும் காயமின்றி உயிர் தப்பித்ததோடு தீயணைப்பு படையினர் விமானத்திற்கு வந்து புகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சம்பவத்தை சவுதி ஏர்லைன்ஸ் உறுதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு உக்ரைனுக்கு கூடுதலாக ஐநூறு மில்லியன் டாலர் இராணுவ உதவியை வழங்க கனடா திட்டமிட்டுள்ளது. நேட்டோ உச்சி மாநாட்டின் போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்போது நேட்டோ நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட உறுதிமொழிகளையும் உறுதியையும் அளித்தது. வாஷிங்டன் உச்சி மாநாட்டில் பிரதம மந்திரி ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்பொன்று இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து கனடா ஏற்கனவே உறுதியளித்த மற்றும் நன்கொடையாக வழங்கிய நான்கு பில்லியன் டாலர் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுக்கு மேல் கூடுதல் பணமும் கிடைத்துள்ளது. மேலும் மேற்கத்திய போர் விமானங்களை ஓட்ட கற்றுக்கொள்ளும் உக்ரைன் விமானிகளுக்கு பயிற்சியை விரிவுபடுத்துவதாகவும் கனடா தெரிவித்துள்ளது.